Jai Sri Ramakrishna. சுவாமி சாரதானந்தர் குருதேவரை பற்றி கூறுகிறார். ஒரு நாள் சில பக்தர்கள் சுவாமிகளிடம் குருதேவரை பற்றி பேசுமாறு வேண்டுகோள் விடுத்தனர். சுவாமி சாரதானந்தர் புன்முறுவலுடன் பேசத் தொடங்கினார். நம்மிடம் சிறிதளவேனும் அகங்காரம் இருந்தால் குருதேவரை பற்றி நாம் அறிய முயற்சிப்பது வீணே. எனக்கு வயது ஏற ஏற ஒரு விஷயம் நன்றாக புரிகிறது. அது என்னவென்றால், குருதேவரை அறிந்து கொள்வது அவ்வளவு எளிதல்ல என்பதுதான். சுவாமிஜியும் நாகமகாசாயரும் தான் ஓரளவிற்கு குருதேவரை புரிந்து கொண்டவர்கள். நாம் குருதேவரின் சேவகர்கள். அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதே நமது வேலை. அவரது கருணையால் தம்மை வெளிப்படுத்தினால் ஒருவேளை அவரை புரிந்து கொள்வேனோ என்னவோ. குருதேவரை பற்றி பேசும்போதெல்லாம் எனக்கு உள்ளூர நடுங்குகிறது. சுவாமி விவேகானந்தரே ஒரு முறை என்னிடம் குருதேவரின் பெருமையை பறைசாற்றுகிறேன் என்று அவரை சிறுமைப்படுத்தி விடுவேனோ என்று அஞ்சுகிறேன் என்று கூறினார். சுவாமிஜி போன்றோரின் நிலைமையே இப்படி என்றால் மற்றவர்களை பற்றி என்ன சொல்வது? குருதேவரை தியானியுங்கள். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அவர் தம்மை வெளிப்படுத்துவார். அவர் மீது நம்பிக்கை வையுங்கள். எல்லையில்லாத குருதேவரை பற்றி நமக்கு தெரிந்தது மிக மிக குறைவே. இப்படி பேசிக் கொண்டிருக்கும் போதே சுவாமி சாரதானந்தரின் பேச்சு தடைபட்டது. அவரது உடல் அசையவில்லை. பாதி மூடியிருந்த கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் உருண்டோடி கன்னங்களை ஈரமாக்கின. மூச்சு நின்று போனது. அவரது முகம் தெய்வீக அழகுடன் திகழ்ந்தது. பார்வையாளர்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போய் அமர்ந்திருந்தனர். சிறிது நேரம் கழித்த பிறகு சுவாமிகள் ராமகிருஷ்ணா ராமகிருஷ்ணா என்று குருதேவரின் திருநாமத்தை ஓதியவாறே புற உலக நினைவை பெற்றார். சுவாமி சாரதானந்தர் வாழ்க்கை வரலாறு. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா.